ரெண்டு தேர்தல் விதமான விஷயம் இருக்கு. ECI சொல்லக்கூடியது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, அதனுடைய எலக்ட்ரல் ரோல்னு சொல்லுவோம், அதாவது வாக்காளர் பட்டியல். இந்த வாக்காளர் பட்டியலுக்கு இந்த டீச்சரு இங்க இருக்கிற அரசாங்க அதிகாரிகள்லாம் வந்து உதவி குடிக்கிறாங்க. அந்த உதவி மாநில அரசு கிட்ட வாங்குறது தான். ஆனா அந்த வாக்காளர் பட்டியலுக்கு சொந்தக்காரர் இந்திய தேர்தல் ஆணையம். அந்த ரோலை தான் உள்ளாட்சிக்கு நாம பயன்படுத்துறோம். அந்த ரோல்ல தான் ஒரு ஆளுக்கு 10 ஓட்டு இருக்குது, ஒரு வீட்டுல 200 பேர் இருக்கிறா, அப்படி இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இவங்க வட இந்திய ஓட்டுகளை எச்சி பண்றதுக்கான வேலையில ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் அதுதான். நான் முதலமைச்சர்கிட்ட இப்போ ஊரக உள்ளாட்சி தேர்தலை இப்ப முடிஞ்சிருச்சு, காலம் தாழ்த்தாம நடத்த வேண்டும். கேரளத்துல இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான ஒரு மாநிலமாக கேரளத்துல ஒரு உதாரணம் இருக்கு. என்னவென்று சொன்னால், ஸ்டேட் எலக்ட்ரல் ரோல்னு ஒண்ணு அவங்க தனியா தயாரிச்சிட்டாங்க. ரைட், அவங்க எப்படி தயாரிச்சாங்க? Adopting the central election roll. Central election ரோலை வந்து ஒரு மாதிரிக்காக மட்டும் பயன்படுத்திட்டு அதை என்டையரா அடிஷன், டிலிஷன், ரிவிஷன் இது மூணையும் ஒரே நேரத்துல செஞ்சு அதை கிளீன் பண்ணி வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை கிளீன் பண்ணி மாநில தேர்தல் பட்டியல் வாக்காளர் பட்டியல் தனியா வச்சிருக்காங்க. இதை ஏற்று மத்திய தேர்தல் ஆணையம் கோர்ட்டுக்கு போச்சு, ஹைகோர்ட் தோத்துட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, அங்கேயும் தோத்துட்டாங்க. அதை ஜெயிச்சு அவங்க நடத்திட்டு இருக்காங்க. இதோட 2-3 தேர்தல் நடத்திட்டாங்க. வர டிசம்பர்ல ஒரு கட்டமா நடத்துது. அதே மாதிரி தமிழகத்துக்கு நடத்துங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு, அப்போ வாக்காளர் பட்டியல் கிளீன் ஆயிரும். நீங்க கேட்கலாம், அந்த பட்டியலை மத்தியத்துக்கு நடத்த முடியுமா? அவங்க என்னென்ன சீர்பாடுகள் செஞ்சிருக்காங்களோ அதை நம்மளும் கோர்ட்டுக்கு போய் இவ்வளவு குற்றங்கள் இதுல இருந்தது, நாங்க திருத்தி இருக்கிறோம், எங்களுடைய பொது தேர்தலுக்கும் நீங்க இதை அங்கீகரிக்கணும்னு நாம உச்ச நீதிமன்றத்தை முறையிட முடியும். இதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. சோ இதை வந்து அந்த நேரத்துல தெரிவிச்சுட்டு வாக்குச்சீட்டு முறையிலையும் உள்ளாட்சியை நடத்துறதுக்கு மாநில தேர்தல் ஆணையத்திற்கு முழு அதிகாரம் இருக்குது. ரைட்டுங்களா? இப்ப ஹரியானால ஒரு பஞ்சாயத்து தேர்தலை EVMல திருட்டு பண்ணியிருக்காங்கன்னு நேற்று தீர்ப்பு. நீங்க ஏன் வாக்குச்சீட்டு முறையில் நடத்திட்டு போங்க? வருங்காலங்களிலே அதாவது உட்கார்ந்த இடத்துல அனைத்து விதமான விஞ்ஞானங்களையும் வச்சிருக்கிற அமெரிக்கா, ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகள் கூட வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் நடத்துறாங்க. இப்ப இந்தியா எப்படி வச்சிருக்குதுன்னு சொன்னா பல குளறுபாடுகள் இப்ப வந்திருக்குது, வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. உச்ச நீதிமன்றம் சூமோட்டாவாக தாமாக முன் வந்து இந்த ஆட்சியாளர்கள் பெற்ற போலி வெற்றியை கலைத்து வாக்குச்சீட்டு முறையிலே தேர்தலை நடத்தவும் வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தவும் முன்னெடுக்க வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கோரிக்கை வைக்கிறேன். கட்சியை பொறுத்தவரையிலும் தேசிய கட்சி தலைமை வந்து மத்திய தலைமை, மத்திய தலைமை ஒரு இத்தனை சீட்டுன்னு சொல்லி நாங்க வந்து நிர்ணயம் பண்ணி அதை வந்து எங்களுடைய தேசிய குழு நிர்ணயம் பண்ணி மாநில தலைமை கொடுத்து தேர்தலை நம்மளுடைய கூட்டணி குழு ஒன்று அமைச்சு திமுக கூட முறையிடுவோம். அதனால இன்னும் கால நேரங்கள் இருக்கிறது. பட் எங்களுடைய சிறப்பான கூட்டணி நல்ல முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாநில அரசு எங்களுடைய அனைத்து விதமான இந்தியா கூட்டணியோடு இணைந்து பணியாற்றுகிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சு
மாவட்ட தலைவரா நீங்க கோரிக்கை முன்வைப்பீங்களா?
கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கையை எங்களுடைய மத்திய தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் முன்வைப்போம். மத்திய பாஜக அரசு நாட்டினுடைய பொது தேர்தலை 2024 மட்டுமல்ல, கடந்த பல தேர்தலிலே வாக்கு திருட்டு மூலியமாக தேர்தலிலே போலி வெற்றியை ஈட்டி இருக்கிறார்கள் என்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரப்பூர்வமாக இன்று நிரூபித்திருக்கிறார்கள். அதை தேர்தல் ஆணையத்திடமும் விளக்கம் கேட்டுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ஆதாரப்பூர்வமாக நிரூபித்ததை தேர்தல் ஆணையம் அசாதாரணமாக எடுத்துக்கொண்டு அவர் பிராமண பத்திரத்திலே கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் கேலிக்கூத்தாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று உச்ச நீதிமன்றம் அந்த 65 லட்சம் பேர்களை SIR என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அந்த 65,000 பேர்களை, 65 லட்சம் பேர்களை வாக்காளர்களுடைய அனைத்து அடையாளத்தையும் உடனடியாக பொது தளத்திலே, வெப்சைட் என்று சொல்லக்கூடிய அந்த தளத்திலே இருந்து நீங்கள் நீக்கிவிட்டீர்கள். அதை உடனடியாக அங்கே நிறுவ வேண்டும். அது மக்களுக்கு தெரியும் வகையாக யாரெல்லாம் தங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறவோ அவர்கள் தங்களுடைய ஆதாரை கொண்டு கூட இணைத்துக் கொள்ள வழிவகை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நாளேடுகளிலே நீங்கள் விளம்பரம், யாருடைய வாக்குகளை நீக்கி இருக்கிறீர்களோ அந்தந்த பகுதியிலே நாளேடுகளிலே நீங்கள் விளம்பரம் செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இதற்கான சாத்தியக்கூறுகளை தேர்தல் ஆணையம் உடனடியாக செய்ய வேண்டும். இந்த நேரத்திலே நாங்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாக இந்தியா முழுவதும் இன்று அடையாளமாக மெழுகுவர்த்தி ஏந்தி வாக்கு திருட்டு நடைபெற்றதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு ஏதுவாக மெழுகுவர்த்தியினுடைய ஊர்வலத்தை இன்று நடத்தி இருக்கிறோம். இதை தொடர்ந்து எங்களுடைய கட்டமைப்பின் சார்பாக அனைத்து வட்டார, நகர, கிராம பகுதிகளிலேயும் துண்டு பிரசுரங்களை வீடு வீடாக ஒவ்வொரு கடைகளுக்கும் எடுத்துச் செல்ல இருக்கிறோம். இந்தியா முழுவதும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையிலே இந்தியா கூட்டணி அவர்களுடைய ஒருங்கிணைந்த கூட்டம் ஏற்பட்டு தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டு உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். உதாரணமாக நேற்று ஒரு தீர்ப்பு, EVM கூட அவர்கள் திருட்டு செய்து ஹரியானாவில ஒரு பஞ்சாயத்து தலைவர் தோற்றவரை மறுபடியும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று உச்ச நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இதெல்லாம் பாஜக அரசிற்கு சமட்டி அடியாக இருக்கிறது.
நியாயமான ஒரு பிரதமராக இருந்தால் அவரிடம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் குஜராத்திலே மக்களை கொன்று குவித்து இன்று அதன் வாயிலாக பதவிக்கே வந்திருக்கிறார். 4 கார்ப்பரேட் முதலாளிகளுக்காக அவர் பிரதம அமைச்சராக இருக்கிறார். அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா தார்மீக உரிமையேற்று வாக்கு திருட்டு நடைபெற்றது என்று பொது மன்னிப்பு கேட்டு தார்மீக உரிமையேற்று ராஜினாமா செய்து மீண்டும் நாட்டிலே பொது தேர்தல் நடைபெற ஏது செய்ய வேண்டும். அதுவரை காங்கிரஸ் கட்சி ஓயாது உறங்காது. உச்ச நீதிமன்றம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஒரு சிறந்த ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே காங்கிரஸ் கட்சி இந்த போராட்டத்தை அனைத்து நிலைகளிலும் எடுத்துச் செல்லும். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதம அமைச்சர்களாக ஆக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். வருங்காலத்திலே பேலட் பேப்பரிலே வாக்கு முறையிலே தேர்தலை நடத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி சார்பாக கோரிக்கை வைத்து இந்தியாவில் உள்ள அனைத்து வாக்காளர் பட்டியலையும் சரிவர சரிபார்த்து இந்த தேர்தலை போலி வெற்றியை அவர்களை ரத்து செய்து மறுதேர்தல் நடத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.